இந்த கூட்டம் என்பது மிக முக்கிய ஒன்றா பார்க்கப்படுது. எல்லாம் வந்திருக்கீங்க. இரண்டாம் ஆண்டு தொடக்கம் என்பது எந்த அளவுக்கு ஒரு உத்தியோகத்தை கொடுத்துருக்கு உங்களுக்கு?
என் தளபதி பேரை சொன்னாலே எங்களுக்கு பெரிய உத்வேகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து எங்கள் தளபதியோடு அன்னைக்கு மாநாட்டில் பார்த்தா அவர் சிங்கிள் அண்ணன் இருந்தாங்க. இன்றைக்கி பிரசாந்த் கிஷோர், அர்ஜுன் யாதவ் இப்படி நிறையா பேர் உள்ளே வரும்போது இன்னும் வலுவாக அது நிற்கிது. எங்களுக்கு பயங்கர புத்துணர்ச்சியாக இருக்குது. என்னென்னா அறிவு சார்ந்த ஆட்களும் இப்படி நிறைய படைபலம் சேரும்போது இந்த மக்களுக்கு ஏதாச்சும் நம்ம தமிழக வெற்றிகளை சார்பாக தளபதி சார்பாக பெருசாக பண்ணுவான்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.
இப்போ பிரசாந்த் கிஷோரால அவருடைய மாநிலத்தை ஜெயிக்க முடியாத ஒரு நபரை கூட்டு வந்து இங்க நிப்பாட்டுறாங்கன்னா அது விஜய் அவர்களுக்கு ஒரு தோல்வியை தான் கொடுக்கும். எங்களுக்கு அது அஞ்சிய பயம் இல்லை திமுக சார்பாக சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இதுவே பயந்தானே சார். ஏன்னா இப்போ என்ன சொல்லணும்னா, அவங்க 70 வயசுக்காரவங்க, நாங்கள் ஒரு வருஷம் குழந்தை. எங்களுக்கு சரி சரியாக பதில் சொன்னாங்களே, எங்களை பார்த்து பயப்பட பார்த்தா சரி சரியாக பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இது அவங்க பெரிய அச்சமாக தெரியலையா? ஏன் அவங்க போன வட்டம் அதே மாதிரி ஐபேக் டீம் வச்சு பார்க்கும்போது சரியா இருந்துச்சா? எங்களை மட்டும் பார்த்தா ஏன் இதாக அவருக்கு அது சொல்லுங்க அப்போ.
அடுத்தது பூத் கமிட்டி அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி தீவிரமா ஒர்க் பண்ண போறாங்க?
இல்லை, ஆல்ரெடி பூத் கமிட்டி நாங்கள் நிறையா போட்டு வச்சிட்டோம். அப்படி மக்களுக்கு மறுபடியும் நிறையா போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த வார்டுகள் கொஞ்சம் நிறையா பிரித்து போடுறதுனால அதை ஆல்ட்ரு பண்ணதே கொஞ்சம் டைம் இருக்கும், அவ்வளோதான். மிச்சப்படி ஆல்ரெடி பூத் கமிட்டி நாங்கள் போட்டு வச்சுருக்கோம், மேக்ஸிமம் வச்சாச்சு, மக்கள் இயக்கமும் வச்சாச்சு. அது ஆமாம்.
இளைஞர்கள் அதிகமாக வரதா சொல்லியிருக்கேன். எந்த அளவுக்கு இளைஞர் பக்கத்துல போய் சேர்ந்து நினைக்கிறீங்க?
நீங்கள் இந்த கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன். ஏன்னா இளைஞர் மட்டும் தான் வந்திருப்பாங்க. மாநாட்டுக்கு அவ்வளோ அத்தனை லட்சம் பேரில் வந்து வயசான வர முடியாது உண்மை. அதனால இளைஞர்கள் மட்டும்தான் 6லிருந்து 60 வரை தளபதி பார்த்தாலே தெரியும். ஒரு குட்டி பையன் கூட கொடியோட நீங்கள் வந்துட்டு இருந்தேன். இந்த கட்சி தளபதி அப்படி சார்ந்த ஆள். அவரை நீங்கள் வந்து ஒரு மதத்துக்குள்ளேயோ ஒரு ஜாதிக்குள்ளேயோ ஒரு மொழிக்குள்ளேயோ அடையிட முடியாது. அது வந்து அன்னை வேற. ஆமாம், நன்றி.
Okay, thank you thank you thank you.